கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. இந்த நாள் நிச்சயமாகவே இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த தொடர் போதனைகளை நீங்க தொடர்ந்து கேட்டு வாங்க. ஒரு மெசேஜையும் மிஸ் பண்ணாம கேளுங்க. உங்க கேள்விகளுக்கு, உங்களுடைய சந்தேகங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும். இந்த நல்ல கர்த்தரை நீங்க ருசி பார்க்க தொடங்கிடுவீங்க. வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவருங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் ருசி பார்க்கும்போது தான் நமக்குள்ள வர்ற கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு எல்லாம் நமக்கு பதில் கிடைக்கும் பாருங்க. அதனால இன்றைக்கு இரண்டாவது நாளாக இந்த கர்த்தர் நல்லவர் என்கிற தொடர் போதனையை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன் பிரியமானவர்களே. இந்த நாள்லையும் 1 யோவான் முதல் அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து தொடங்குவோம். 1 யோவான் முதல் அதிகாரம் 5வது வசனம். தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அவரிடத்துல இருள் என்பதே கொஞ்சம் கூட கிடையாது. அவரிடத்துல தீங்கு என்பதே கொஞ்சம் கூட கிடையாது. ஒரு இத்தனை ஒரு அணுவும் கூட அவரிடத்துல தீங்கு என்பதே கிடையாது. அவர் அவ்வளோ நல்லவராய் இருக்கிறாரு. அவர் நல்ல கர்த்தர். அவர் நமக்கு நன்மை தான் செய்வார். அப்போ அவர் நல்லவர், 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 அவருடைய கிருபை நம்ம மேல ரொம்ப இருக்கு அப்படின்ட்டு கிருபை கிருபன்ட்டு நம்ம பாவம் செஞ்சிருவோமே, அப்படியெல்லாம் உங்களுக்குள்ள கேள்விகள் வரும். அதுக்கான வசனங்களையும் நான் எடுத்து காட்ட போறேன் இன்றைக்கு. பாருங்க, 3 காரியங்களை நேத்து நம்ம பார்த்தோம். அன்கண்டிஷனல் லவ், அவருடைய அளவற்ற கிருபை, அவருடைய அளவற்ற அன்பு. அவருடைய அளவற்ற அன்பை எந்த வசனத்தின் மூலம் நாம் கற்றுக்கொண்டோம்னா யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை உலகத்தில் விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இதுதான் அளவற்ற அன்பு. பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனையே உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்தார். அடுத்தது அன்மெரிட்டட் ஃபேவர். தகுதி இல்லாதவங்களுக்கு, நானும் நீங்களும் தகுதியே இல்லை, தகுதி இல்லாதவங்க மேல அவர் ஒரு தகுதிப்படுத்தி நமக்கு அவருடைய தகுதியை கொடுத்தாரு பாருங்க. அன்மெரிட்டட் ஃபேவர், அவருடைய தயவு நம்ம மேல இருக்கு. அடுத்தது சூப்பர் நேச்சுரல் grace, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அவருடைய கிருபைய நம்மளுக்கு காண்பிச்சாரு. அந்த கிருபை நம்ம மேல இருக்கும்போது பாவம் நம்மளை மேற்கொள்ளவே முடியாது. பாவம் நம்ம செய்ய முடியாது. ஒருவேளை நான் கோபப்பட்டுட்டா கூட, ஒருவேளை ஏதாவது கெட்ட வார்த்தை பேசிட்டா, தவறா நடந்துட்டா, இமீடியட்டா எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் எனக்கு சொல்லி கொடுப்பாரு.
நீ என்னுடைய பிள்ளை, நீ இந்த மாதிரி தப்பா பேசியிருக்க, நீ இந்த மாதிரி தப்பா செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி உள்ள ஆவியானவர் நமக்குள்ள இருந்து கொண்டு சொல்லிக்கொண்டே இருப்பார். இதுக்கெல்லாம் வசனங்கள் இருக்குது பாருங்க, ஆதாரத்தோட பேசுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் நான் பாவம் இவ்வளோ பண்ணியிருக்கனே, வெளியே யாருக்கும் தெரியாது, எப்படி அவருடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்டிருக்கீங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருக்குமா? என் இன்றைக்கு உங்க இருதயத்தை அவரோடு கூட சரிப்படுத்துங்க. யாரும் மனுஷங்க கிட்ட நீங்க போய் சொல்ல வேண்டாம். அவர் உங்கள் இருதயங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஆண்டவரே, நான் உங்களுக்கு விரோதமா இப்படி பாவம் செஞ்சிருக்கேன், இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் உங்களை மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். ஆண்டவரே, நான் உங்களை விசுவாசிக்கிறேன், உங்களை நம்புறேன், நீங்க எனக்காக, என்னுடைய பாவத்துக்காக, நான் செஞ்ச இந்த தப்புக்காக நீங்க சிலுவையில எனக்காக மரிச்சிருக்கீங்கிறத நான் விசுவாசிக்கிறேன், அதனால உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லும் பொழுது அவர் தம்முடைய அளவற்ற கிருபையினால, அன்புனால உங்களை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். இப்ப பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது அப்படிங்கிறதுக்கான வசனத்தை இன்றைக்கு நம்ம பார்ப்போம். ரோமர் 6வது அதிகாரம். ஏன்னா இந்த கிருபையின் போதனைகள் நம்ம பாவம் செய்யறதுக்கு லைசன்ஸ் கொடுத்த மாதிரி இன்றைக்கு எல்லாரும் பேசி கொண்டிருக்காங்க. பேசுறவங்களை பத்தி கவலை இல்லை. இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறவர்களுக்கு இந்த வசனங்களை ஆதாரமாக காட்டுகிறேன். ரோமர் 6வது அதிகாரம் 14, 15வது வசனம். ரோமர் 6, 14, 15. நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இந்த வசனத்தை ஒரு 10 தடவை படிங்க, உங்க சந்தேகம் எல்லாம் தீரும். ஒவ்வொரு நாளும் 10 முறை படிங்க. பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. எதனால? நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. ஃபர்ஸ்ட். ரெண்டாவது 15வது வசனம் பாருங்க. இதனால் என்ன? நாம் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யலாமா? கூடாதே. நான் அந்த கிருபையை நம்புறேன். அவர் என் மேல கிருபை வச்சிருக்காரு, என்னை மன்னிச்சிருக்கிறாரு, எனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். அவருடைய கிருபை என் மேல அளவு கடந்து இருக்குங்கும் போது நான் பாவம் செய்வேனா? பாவம் செய்யலாமா? கூடாதே. வேதம் எனக்கு போதிக்கிறது, கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுக்கிறார். நான் பாவம் செய்யலாமா? கூடாதே. இதையும் மீறி, இந்த வசனத்தை மீறி நான் தப்பு பண்ணிட்டேன். தப்பு பண்ணும்போது நான் உடனடியாக எனக்குள்ளிருந்து ஆவியானவர் பேசுகிறார். அதுக்கான வசனத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ரோமர் 8வது அதிகாரம் 16வது வசனம் பாருங்க. ரோமர் 8:16. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட, என்னுடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார்.
ஆவியானவர் எனக்குள்ள இருந்து கொண்டு நான் அவருடைய பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை என்று எனக்காக சாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கும்போது பாவம் செய்யலாமா? கூடாதே. நான் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்பட்டு இருக்கவில்லை, அவருடைய கிருபைக்கு கீழ்பட்டிருக்கிறேன். அவர் எனக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்திருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அவருடைய அன்பு என் மேல இருக்கு அப்படிங்கிறத நான் விசுவாசிக்கிறேன். இந்த கிருபை என் மேல இருக்கிறதுனால, அவருடைய சூப்பர் நேச்சுரல் கிரேஸ், அவருடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட கிருபை என் மேல இருக்கிறதுனால நான் பாவம் செய்ய மாட்டேன். பாவம் என்னை மேற்கொள்ளவே முடியாது. ஒவ்வொரு நாளும் இந்த வசனங்களை நீங்க ஜெபமாக சொல்லி அறிக்கை பண்ணும் பொழுது இந்த பாவத்தை குறித்த எண்ணங்கள், பாவ சுபாவம் உங்களை மேற்கொள்ளவே முடியாது. பாவத்தை மேற்கொள்வதற்கான பலன் அவருடைய கிருபை உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் 14வது வசனத்துல படிச்சோம். பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது, பாவம் ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவருடைய பலன் உங்களோடு கூட இருக்கு. அவருடைய கிருபை, அவருடைய அன்பு உங்க மேல இருக்கிறதுனால பாவம் செய்யவே முடியாது. இதெல்லாம் எதுக்கு இந்த வசனங்கள் எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை அறிந்து கொள்வதற்காக தான். பிரியமானவர்களே, அவரிடத்துல ஒரு துளியும் கூட இருள் என்பதே கிடையாது. அவரை விசுவாசிக்கிறவங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு என்பதே கிடையாது. இதே ரோமர் 8வது அதிகாரம் முதல் வசனம் வாசிக்கிறேன். ரோமர் 8:1, ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. இதை உங்களுக்கு நான் தெளிவா ஒரு இன்சிடென்ட் மூலம் சொல்றேன். இப்போ எனக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் என்னோட ஃப்ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வந்துருச்சு, சரிங்களா? நான் தகாத வார்த்தைகளால் அவங்கள பேசிட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், ஊழியம் பண்றேன், கர்த்தருடைய வார்த்தைகளை போதிக்கிறேன். ஆனா என்னால கோபத்தை அடக்க முடியாம நான் பேசிடுறேன்னு வைங்க. இது மாம்சத்துல பேசுறது. ஆனா ஆவியானவர் என்ன சொல்றாரு? எனக்குள்ள இருந்து கொண்டு ரோமர் 8:16 வாஸ்தவம், தேவ ஆவியானவர் எனக்குள்ள வாசம் பண்ணுகிற ஆவியானவர் சொல்றாரு, ஹெலன், நீ என்னோட பிள்ளை, நீ கோபப்படாத, நீ கோபப்படக்கூடாது. நீ தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறபடியினால நீ கோபப்படக்கூடாது, நீ மாம்சத்தின்படி நடக்கக்கூடாது. மாம்சம் கோபத்தை வெளிக்காட்டுது, ஆனா உள்ள இருக்கிற ஆவியானவர் நான் கோபப்படாதபடி என்னை அப்படியே அடக்குறாரு. நீ என்னுடைய பிள்ளை, நீ கோவப்படாத, நீ கோவப்படாத அப்படின்னு சொல்லி, அப்படி மாம்சத்தின்படி நடக்காமல் ஆவியானவர் சொல்ற சத்தத்துக்கு நான் கீழ்ப்படுகிறேன், ஆவிக்கு கீழ்ப்படுகிறேன். ஆவிக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. தெளிவா புரியும்னு நினைக்கிறேன். திரும்பவும் திரும்பமா இந்த சத்தியங்களை கேளுங்க.
கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்கள். இப்படிப்பட்ட சத்தியங்களை எல்லாம் இந்த 2006 இப்போ வரைக்கும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு நாள் கேட்டுட்டு விட்டுறல. இன்றைக்கும் நான் கிச்சன்ல வேலை செய்யும் பொழுதும், வெளியே கார்ல போகும் பொழுது, வாக்கிங் போகும் பொழுது தொடர்ந்து இந்த கிருபையின் போதனைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனால, அவருடைய அன்பை குறித்த அறிவு எனக்குள்ள பெருகி கொண்டே இருக்கிறதுனால, அவர் நல்லவர் நல்லவர் நல்லவர்ங்கிற அந்த அறிவு எனக்குள்ள பெருகி கொண்டே இருக்கிறதுனால, இந்த சத்தியத்தை நான் அறிந்து கொண்டு வர்றதுனால சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உங்களுடைய எல்லா சந்தேகங்கள், பயங்கள் எல்லாத்திலிருந்தும் நீங்க விடுதலை ஆவீங்க பிரியமானவர்களே. இது ஒவ்வொரு நாளும் சொல்லப்படுற வசனங்களை நீங்க ஒரு நோட் போட்டு தெளிவா எழுதி வாங்க. அந்த வசனங்களை வச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. சொந்த வார்த்தைகளை, சுய வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்காமல் கர்த்தருடைய வார்த்தைகளை, கர்த்தாவே நீர் இப்படி சொல்லி இருக்கிறீர், எனக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, நான் மாம்சத்தின்படி நடக்கிறவள் அல்ல, நான் ஆவிக்குரிய பிள்ளை, நான் ஆவியின்படி நடக்கிறவள், அதனால பாவம் என்னை மேற்கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது கிருபையானது நீங்க பாவம் செய்ய முடியாதபடி தடுக்கும். தப்பித்தவறி நீங்க இப்ப கோபப்பட்டாலும் பாவம் செய்தாலும் அந்த நாள்ல நீங்க அவருடைய பிரசன்னத்துக்குள்ள போகும்போது, ஆண்டவரே நான் மன்னிச்சிருங்க, நான் தெரியாம கோபப்பட்டுட்டேன், என்னால முடியல ஆண்டவரே, நான் கோபப்பட்டுட்டேன், நான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லும்போது அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்தவராயிருக்கிறார். இதுக்கான வசனத்தை நாளைக்கு உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். தொடர்ந்து இந்த போதனைகளை கேளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றியை பார்ப்பீர்கள். பயம் போயிரும், சந்தேகம் போயிரும், விசுவாசம் பெருகும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.